Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் இரண்டாம் அத்தியாயம், ஈசனும் ஆசானும். அதில் கணிகண்ணன் அருள் நெஞ்சும் அஞ்சாநெஞ்சும். அவருக்கு ஏதோக்தகாரி என்ற அந்த பெயர் வருவதற்கு முற்பட்ட காலத்திலேயே திருமழிசை ஆழ்வார் அவரை இஷ்டமூர்த்தியாக உபாசித்து கொண்டிருந்தார். அவருக்கு அத்தியந்த சிஷ்யனாக ஒரு பையன், கணிகண்ணன் என்று பேர். அவன் பிறந்ததே ஆழ்வார் அனுகிரகத்தில்தான். அவனுடைய பெற்றோருக்கு ரொம்ப காலமாக சந்ததி இல்லை. அவர்கள் நித்தியம் ஆழ்வாருக்கு பால் கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருந்தார்கள். யோக நிஷ்டையிலேயே போய்கொண்டிருந்த ஆழ்வார் எப்போதாவதுதான் கண்ணை திறப்பார். எதுவும் ஆகாரம் பண்ணுவதில்லை. இந்த பாலை மட்டும்தான் கொஞ்சம் குடித்துவிட்டு பாக்கியை அவர்களுக்கே கொடுத்து விடுவார். பிரசாதமாக அவர்கள் அதை குடிப்பார்கள். அதன் பலனாகத்தான் அவர்களுக்கு புத்திரன் பிறந்தான். கணிகண்ணன் என்ற அந்த பிள்ளை குழந்தை நாளிலிருந்தே ஆழ்வாரிடம் வந்து அந்தரங்க சிஷ்யனாகி விட்டான். ஒரு நாள் அவன் கோயிலுக்கு போகும்போது அங்கே ஒரு தொண்டு கிழவி முதுகு நன்றாக கூனி போனவள், எலும்பும் தோளுமாக ரொம்பவும் சிரமப்பட்டு கொண்டு பெருக்கி மெழுகி கோலம் போட்டு கைங்கரியம் செய்வதை பார்த்தான். உடம்பு கொஞ்சம் கூட முடியாவிட்டாலும் மூச்சு போகும் வரையில் பகவத் கைங்கரியம் பண்ணாமல் இருப்பதில்லை என்ற திருடமான பக்தியிலேயே அவள் தொண்டு புரிவது தெரிந்தது. கணிகண்ணனுக்கு அப்படியே மனஸ் உருகிவிட்டது. ஐயோ, இவளுக்கு நாம் உபகாரம் பண்ண வேண்டாமா, எப்படி பண்ணுவது என்று மனசார நினைத்தான். இந்த மாதிரி பெரிசாக ஒரு காருண்ய சிந்தனை வந்தால் அப்போது தன்னால் குருவுடைய அனுக்கிரக சக்தி சிஷ்யனுக்குள்ளும் ஆவிர்பவித்துவிடும். ஈஸ்வரனிடமிருந்து குரு பெற்றிருக்கிற சக்தியை குருவிடமிருந்து சிஷ்யனும் பெற்று விடுவான். அந்த விதத்தில் ஆழ்வாரின் அனுக்கிரக சக்தி அந்த நிமிஷத்தில் கணிகண்ணனுக்கே வந்து விட்டது. தன்னை மறந்த நிலையில் அந்த கிழவியிடம் போய் அன்போடு அவள் முதுகை தடவி கொடுத்தான். உடனே அனுக்கிரக சக்தியினால் அவளுடைய கூன் முதுகு நேராக நிமிர்ந்தது. அது மட்டுமில்லை, எலும்பும் தோளுமாக விருத்த தசையிலிருந்த கிழவி அந்த சனத்திலேயே நல்ல ஆரோக்கியமுள்ள யுவதியாக மாறிவிட்டாள். மதுராபுரியில் வடமதுரை என்பதில் கிருஷ்ண பரமாத்மா குப்ஜை கூனிக்கு இதே போன்ற அனுக்கிரகம்தான் பண்ணினார்.
அது சப்த மோக்ஷபுரிகளில் ஒன்று. காஞ்சிதான் அந்த ஏழு மோக்ஷபுரிகளுக்குள் தட்சிண தேசத்தில் இருக்கப்பட்ட ஒரே ஒரு சேத்திரம். வடக்கே பகவான் பண்ணின அற்புதமான அருளை தெற்கே அவனுடைய அடியார்க்கடியானே பண்ணிவிட்டான். ஆழ்வார் பகவானுடைய அடியார், கணிகண்ணன் ஆழ்வாருக்கு அடியான். கூன் பாண்டியன் என்றே சொல்லப்பட்டவனை திருஞான சம்பந்தர் நின்ற சீர் நெடுமாறன் என்பவனாக நிமிர்த்திய கதையும் நினைவு வருகிறது. கணிகண்ணன் குமரியாக்கிய கிழவி யாரென்றால், கிழவியாவதற்கு முந்தி காஞ்சிபுரத்து ராஜாவின் சபையில் தாசியாக இருந்தவள். பிற்பாடு நிஜமாகவே தேவதாசியாகி சுவாமியின் கைங்கரியத்தில் ஈடுபட்டவள். அடடா, இந்த பாகவதோத்தமருடைய அனுக்கிரகத்தால் இப்படி நல்ல பலம் வந்துவிட்டதே. இதை வைத்துக்கொண்டு பெருமாள் சேவையிலேயே சதா காலமும் இருந்துவிட வேண்டும் என்று யுவதியான பின்பும் அவள் தீர்மானம் பண்ணிக்கொண்டு அப்படியே செய்ய ஆரம்பித்தாள். கிழவி குமரியானால் ஊர் உலகமெல்லாம் ஆச்சரியப்படாதா? எங்கேயும் அதே பேச்சாகத்தானே இருக்கும். காஞ்சிபுரத்தில் இருந்து கொண்டு ஆட்சி நடத்திய பல்லவ ராஜாவின் அரண்மனைக்கு சேதி போயிற்று. ராஜாவும் அப்போது விருத்தாப்பிய தசையில் இருந்தான். தனக்கு பிரியமாக இருந்தவள் குமரியாகிவிட்டாள் என்றதும் அவனுக்கு தகாத சபலம் ஏற்பட்டது. கணிகண்ணனை வரவழைத்து என்னையும் இளமையாக பண்ணப்பா என்றான். கணிகண்ணன் பரிகாசமாக சிரித்தான். குருவே சகலமும் அவரே சரணம் என்று இருந்த அவனுக்கு ராஜா கீஜா யாராயிருந்தாலும் பொருட்டாக தெரியவில்லை. யாராயிருந்தாலும் தான் கொஞ்சம் கூட பயப்படாமல் பவ்யப்படாமல் தர்மப்படி நடக்கணும், அவர்களுக்கும் தர்மத்தை சொல்லணும் என்ற தீரம் அவனுக்கு இருந்தது. ராஜாவை பார்த்து, நானா அந்த கிழவியை குமரியாக்கினேன்? எனக்கு ஏது அந்த சக்தி? என்னுடைய குருநாதருடைய சக்தி தான் எனக்குள் புகுந்து கொண்டு அப்படி பண்ணுவித்தது என்றான். அப்படியானால் அந்த குருவையே தான் அழைத்து கொண்டு வாயேன் என்று ராஜா சொன்னான். அவரை பற்றி உனக்கு தெரியாதா? நீ ராஜாவாயிருந்தும் உன்னை பார்க்க அவர் இத்தனை காலமாக வராததிலிருந்தே அவரை பற்றி நீ தெரிந்து கொண்டிருக்க வேண்டுமே. அவருக்கு பகவானை தவிர எவரிடமும் போய் என்னவும் ஆக வேண்டியதில்லை.
பகவானையே நினைக்கிறவர்கள் பகவத் கைங்கரியத்துக்கே ஆசைப்படுபவர்கள். ரொம்பவும் கஷ்டப்படும் போது அவர்கள் யாரானாலும் அவர்களிடம் அவருக்கு சுவாபீகமான கருணை உண்டாகி அனுக்கிரகம் செய்து கஷ்டத்தை நிவர்த்தி செய்து விடுவார். அவர்கள் போய் அவரிடம் சொல்ல வேண்டும் என்பதில்லை. அவரும் தாமே அவர்களிடம் போய் அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்பதும் இல்லை. ஏதோ ஒரு கருவி மூலம் அனுக்கிரகம் பண்ணிவிடுவார். அந்த கிழவிக்கு அப்படித்தான் நடந்தது. அவள் தன்னுடைய சொந்த சரீர அனுபோகங்களுக்காக யௌவனம் பெற வேண்டுமென்று நினைக்கவில்லை. பகவானுக்கு சரீர கைங்கரியம் நன்றாக செய்ய வேண்டும் என்பதொன்றே அவள் நினைவாயிருந்தது. அதனாலே என் குருவுக்கு தயை பொங்கிக் கொண்டு வந்தது. பிரகிருதி இயற்கை நியதியையும் மாற்றினால் கூட பரவாயில்லை என்று அவளை யுவதியாக்கினார். நீயோ சரீர போகங்களை அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசையிலேயே யௌவனத்தை கேட்கிறாய். இதற்கு அவர் ஒரு நாளும் ஒப்புக்கொண்டு அனுகிரகிக்க மாட்டார். யாரானாலும் பிரகிருதி நியதிப்படி ஜரா மரணங்கள் நேர வேண்டிய போது நேரத்தான் செய்யும். நீ போனால் வேறே எவனோ ஒருத்தன் ராஜாவாக வந்து ராஜ்ய பரிபாலனம் பண்ணிவிட்டும் போகிறான். உனக்கு முந்தி எத்தனையோ பேர் ஆட்சி நடத்திவிட்டு அப்புறம் கிழடு தட்டி போய்த்தானே இருக்கிறார்கள். ஒரு விதமான விசேஷ காரணமும் இல்லாமல் உன்னை இளமையாக்குவதற்கு என் குருநாதர் சம்மதிக்கவே மாட்டார் என்று கொஞ்சம் கூட ஒளிவு மறைவில்லாமல் கணிகண்ணன் துணிச்சலாக சொன்னான் பல்லவ ராஜா கிட்டேயே. ராஜச குணமே கொண்ட ராஜாவுக்கு கோபம் வந்துவிட்டது. உன்னை இந்த ஊரை விட்டே பிரஷ்டம் பண்ணுகிறேன் என்று ஆக்ஞை பண்ணினான். நானே இப்படிப்பட்ட ராஜா இருக்கிற ஊரில் இருக்கிறதில்லை என்று தானப்பா தீர்மானம் பண்ணி கொண்டிருக்கிறேன் என்று கணிகண்ணனும் சொல்லிவிட்டு நேரே கோயிலுக்கு ஆழ்வாரிடம் வந்தான். அரண்மனையில் நடந்ததையெல்லாம் அவரிடம் சொல்லிவிட்டு ஊரை விட்டு புறப்பட்டான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலில் வர்றது பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. Thank you.